யானையும் பாலமும். The Elephant's Living Bridge.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் ஷேர் செய்து Raghunathan srinivasan சேனலை Subscribe செய்து லைக் பட்டனை தட்டி பெல் சிம்பிளை தட்டுங்கள்.
அந்த யானையோட உருவத்தை பார்த்து அந்த காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்த மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயந்துச்சுங்க. யானை வர்ற பக்கம் கூட போக பயந்துச்சுங்க அந்த மிருகங்கள். தங்களோட குழந்தைகளுக்கு யானை ஒரு பெரிய அரக்கன்னு கதை சொல்லி யானை இருக்கிற பக்கமே போக விடாம செஞ்சுச்சுங்க. அந்த யானையோட உருவத்தை பார்த்து அந்த காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்த மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயந்துச்சுங்க. இதை எதுவுமே கண்டுக்காத யானை தன்னோட வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துச்சு. இருந்தாலும் குட்டி குட்டி மிருகங்கள் தன்னை அரக்கனா பார்த்து ஓடி ஒளியறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. தன்னோட பழகாம தன்னை பத்தி எதுவுமே தெரியாம தன்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துறது யானைக்கு வருத்தத்தை கொடுத்துச்சு. இருந்தாலும் தைரியசாலியான யானை அதோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் காட்டுக்குள்ள பெரிய மழை பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. குட்டி குட்டி மிருகங்கள் வாழுற இடத்த சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணி ஓட ஆரம்பிச்சிச்சு. அதனால தீவுல மாட்டிக்கிட்ட மாதிரி எல்லா மிருகங்களும் உள்ளேயே மாட்டிக்கிடுச்சுங்க. வெளியே வந்து உணவு தேட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. எல்லா மிருகங்களும் தங்களோட குட்டிகளோட பட்டினி கிடந்துச்சுங்க. அப்ப அந்த பக்கம் வந்த யானை இதையெல்லாம் பார்த்துச்சு. ரொம்ப நாளாவே தன்னோட வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த யானை ஒண்ணுமே பேசாம அங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சுச்சு. அப்ப ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே பசியில கிடக்கு, எங்களுக்கு உதவ கூடாதான்னு கேட்டுச்சு. அத பார்த்து சிரிச்ச யானை, நான் தான் அரக்கன் மாதிரி இருக்கேனே, என்ன பார்த்தா பயமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்டுச்சு. அப்ப அந்த குட்டி குரங்கு சொல்லுச்சு, எங்க அப்பா அம்மா உங்க உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு அப்படி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எடை போட கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. உன்னோட அமைதியான வாழ்க்கை முறையை பார்த்த எனக்கு நீங்க ஆபத்தானவர்னு தோணலைன்னு சொல்லுச்சு. முதல் முறையா ஒரு குட்டி மிருகம் தன்கிட்ட பேசுவதும் யானைக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே தன்னோட துதிக்கையை தண்ணிக்கு மேல வச்சுச்சு. உடனே அந்த குட்டி குரங்கு அது மேல ஏறி வெளியே வந்துடுச்சு. உடனே எல்லா மிருகங்களும் யானையோட துதிக்கையில ஏறி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுச்சுங்க. அன்னையில இருந்து யானையையும் தங்கள ஒருத்தரா நினைச்சு பழக ஆரம்பிச்சுச்சுங்க அந்த குட்டி மிருகங்கள். தங்களோட குழந்தைகளையும் அந்த யானையோட விளையாட அனுமதிச்சுச்சுங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சு யானை.
நன்றி, வணக்கம்.